வணக்கம். holland tamilan வலையொலி இலங்கை செய்திகள். வாசிப்பவர் பத்மராஜினி விஜயகாந்தன். முதலில் இன்றைய பிரதான செய்திகள். முள்ளிவாய்க்கால் கஞ்சி பருகிய இராணுவத்தினர். கண்டியில் கடும் மழை, வெள்ளத்தில் மூழ்கிய தொடருந்து நிலையம். விண்ணை தொடும் விலை அதிகரிப்பு, 3000 ரூபாயாக அதிகரித்த எலுமிச்சை மற்றும் இஞ்சி விலை. சீதா எலிய மகா கும்பாபிஷேகம், மயூரபதி ஆலயத்தில் மஹிந்த ராஜபக்ஷ. இலங்கையில் பாகிஸ்தான் பிரஜைகள் 9 பேருக்கு 10 வருடங்கள் சிறை. இலங்கையில் பரவும் கொடிய நோய் தாக்கம், பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. இனி விரிவான செய்திகளை பார்ப்போம். முள்ளிவாய்க்கால் நினைவு வாரம் மே 12 முதல் மே 18 வரை வடக்கு கிழக்கு உள்ளிட்ட தமிழர் வாழும் தேசமெங்கும் உணர்வு பூர்வமாக நினைவு கூறப்பட்டு வருகிறது. அந்த வகையில் யாழ் பல்கலைக்கழக கிளிநொச்சி வளாகத்தில் பல்கலைக்கழக மாணவர்களால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகிக்கும் நிகழ்வு நேற்று முன்தினம் இடம்பெற்றது. வீதியில் பயணித்த பொதுமக்களுக்கு மாணவர்களால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டது. இதன் போதே வீதியில் பயணித்த இராணுவத்தினரும் முள்ளிவாய்க்கால் கஞ்சியை சிரட்டையில் பெற்று பருகியுள்ளனர். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை முன்னிட்டு வடக்கு கிழக்கில் கஞ்சி விநியோகிக்கும் நிகழ்வு மற்றும் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கண்டி நகரில் நேற்று முன்தினம் பெய்த கடும் மழையினால் கண்டி தொடருந்து நிலையம் உள்ளிட்ட நகரின் பல பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளது. இதேவேளை தொடருந்து நிலையத்தை அண்மித்துள்ள முறையற்ற வடிகால் கட்டமைப்பு மற்றும் வடிகால்கள் மூடப்பட்டமையே தொடருந்து நிலையம் நீரில் மூழ்க காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கண்டி நகரில் 100 மில்லி லீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி ஒரே நேரத்தில் பெய்துள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவிக்கின்றது. இதையடுத்து போகம்பரவிற்கு பின்புறமாக உள்ள மலைப்பகுதியிலிருந்து பெருமளவான வெள்ள நீர் தொடருந்து நிலையத்தை நோக்கி பெருக்கெடுத்திருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் தொடருந்து நிலையத்தின் முன்பகுதி முற்றாக நீரில் மூழ்கியதுடன் தொடருந்து பாதைகளும் நீரில் மூழ்கியிருந்தது. இதேவேளை தற்காலிகமாக மூடப்பட்டிருந்த எல்ல வெள்ளவாய வீதி போக்குவரத்துக்காக மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. காவல்துறையினரின் பூரண கண்காணிப்பின் கீழ் கடுமையான அவதானத்துடன் குறித்த வீதியில் போக்குவரத்து நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் எலுமிச்சையின் விலை அதிகரித்துள்ள நிலையில் ஒரு கிலோகிராம் எலுமிச்சம்பழம் 3000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுவதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். அண்மை காலத்தில் கேரட்டின் விலை அதிகரித்ததை போன்று எலுமிச்சை விலையும் 3000 ரூபாவாக அதிகரித்துள்ளது.
ஊவா மாகாணத்தில் இருந்து தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்திற்கு எலுமிச்சம்பழம் விநியோகிக்கப்படுவதாகவும் ஆனால் முன்பை போன்று போதியளவு எலுமிச்சம்பழம் கிடைப்பதில்லை எனவும் அந்த நிலையம் தெரிவித்துள்ளது. இதனால் எலுமிச்சை பழத்தின் மொத்த மற்றும் சில்லறை விற்பனை விலை கடுமையாக உயர்ந்துள்ளதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. சில கடைகளில் எலுமிச்சம்பழம் ஒன்று 100 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுவதாக நுகர்வோர் தெரிவித்துள்ளனர். அதேவேளை பேலியகொட சந்தையில் ஒரு கிலோ இஞ்சி 3200 ரூபாவாக நேற்று முன்தினம் விற்பனையாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சீதா எலிய ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் எதிர்வரும் 19ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் கொழும்பு வெள்ளவத்தை மயூராபதி அம்மன் ஆலயத்திலிருந்து நேற்று காலை கலசங்கள் கொண்டு செல்லும் நிகழ்வுகள் ஆரம்பமாகியுள்ளன. நேற்று மயூரபதி ஆலயத்தில் நடைபெறும் சிறப்பு பூஜை வழிபாடுகளில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் இலங்கைக்கான இந்திய உயர் ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா உள்ளிட்ட அரசியல்வாதிகள் கலந்து கொண்டிருந்தனர். மயூரபதி ஆலயத்தில் நேற்று காலை 7 மணிக்கு நடைபெற்ற பூஜைகளைத் தொடர்ந்து முதலாவது நாள் தீர்த்த ஊர்வலம் ஆரம்பமாகியுள்ளன. குறித்த ஊர்வலமானது கொள்ளுப்பட்டி இந்திய தூதரகம் காலிமுகத்திடல் ஊடாக பிரதான வீதி, செட்டியார் தெரு, ஆமர் வீதி, அதிவேக நெடுஞ்சாலை ஊடாக கடுவல, அவிசாவளை, எட்டியாந்தோட்டை, கினிகத்தேனை, ஹட்டன், கொட்டகலை, தலவாக்கலை, பூண்டுலோயா, தவலந்தனை சந்தியூடாக ரம்பொடை ஸ்ரீ ஹனுமான் ஆலயத்தை சென்றடையும் என சீதா எலிய சீதையம்மன் ஆலய நிர்வாக சபை தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட பாகிஸ்தான் பிரஜைகள் 9 பேருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் தலா 10 வருடங்கள் சிறை தண்டனை விதித்துள்ளது. ஜனவரி 1 தேதி 2020 அன்று போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினரும் கடற்படையினரும் இணைந்து மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் பாகிஸ்தான் பிரஜைகள் கைது செய்யப்பட்டிருந்தனர். சந்தேக நபர்கள் 614 கிலோகிராம் 36 கிராம் ஐஸ் மற்றும் 581 கிலோகிராம் 34 கிராம் சந்தேகத்திற்கிடமான போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டனர். இதன்படி சட்டமா அதிபரின் ஆலோசனைக்கு அமைய சந்தேக நபர்களுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த பாகிஸ்தானிய பிரஜைகள் குற்றத்தை ஒப்புக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தண்டனையை நிறைவேற்றுவதற்காக சந்தேக நபர்கள் பாகிஸ்தானுக்கு நாடு கடத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாட்டில் தற்போது மக்கள் மத்தியில் டைபாய்டு பாக்டீரியா பரவும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த நோய் தாக்கம் தொடர்பில் மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு சுகாதாரத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர்.
டைபாய்டு பாக்டீரியாவானது மலக்கழிவுகளால் உருவாகின்ற அதேவேளை பாதிக்கப்பட்ட நபரின் மலத்திலிருந்து மற்றொரு நபருக்கு பரவுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வீட்டில் சமைத்த உணவை உட்கொள்ளாதவர்கள் மற்றும் வெளியூர் சென்று வருபவர்களை இது குறித்து அவதானமாக இருக்குமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பாக்டீரியாவால் பாதிக்கப்பட்ட ஒருவர் உணவு மற்றும் பானங்களை தயாரிக்கும் போது அது மற்றொரு நபருக்கு பரவும் அபாயம் உள்ளது. எனவே இயன்றவரை வீட்டில் சமைத்த உணவுகளை உண்ணுமாறு சுகாதார திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த பாக்டீரியா தொற்று ஏற்பட்டால் காய்ச்சல், இதய துடிப்பு குறைதல், சோர்வு, இருமல், தலைவலி மற்றும் மலச்சிக்கல் போன்ற அறிகுறிகள் ஏற்படலாம். டைபாய்டு பாக்டீரியாவால் பாதிக்கப்பட்ட நபர்கள் அனைத்து சுகாதார மருத்துவ அலுவலர் அலுவலகங்களிலிருந்தும் அதற்கான தடுப்பூசிகளை இலவசமாக பெறலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழனின் வலையொலி செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.
holland tamilan செய்திகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்க.